New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க ஜேவி மீடியாவுடைய நிறுவனர் மற்றும் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான கேமராமேன் என பல லீடிங் சேனல்ல புதி அதாவது அப்பத்திய ஃபர்ஸ்ட் கேமராமேனாக அறிமுகமானது மட்டும் இல்லாமல் பல டைரக்டர்ஸை வந்து தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினவர் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு டைரக்டர்ஸ் மற்றும் பல முன்னணி நடிகர்களையும் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தின பெருமை இவரே சேரும். திரு ஜெயவேல் அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன். எல்லா நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கம்.
ஓகே, ஸோ எல்லாருக்கும் ஒரு குழப்பமா இருக்கும், எப்படி அறுபத்தி நாலு டைரக்டர்ஸை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கரெக்டா சொல்லணும்னா எல்லாருக்கும் இப்போ வரைக்கும் தெரிஞ்ச ஒரு பெயர், பிரபலமா இருக்கக்கூடிய பெயர் வந்துட்டு நாளைய இயக்குனர். ஸோ நாளைய இயக்குனருடைய ப்ரொடக்ஷன் ஹெட் நீங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணது அப்படின்றது.
ப்ரொடியூஸ் பண்ணது.
அண்ட் அதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் உங்களுடைய கெரியர் வந்து ஒரு கேமராமேனா ஆரம்பிச்சிருந்தீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஸோ எப்படி கேமராமேன்ல இருந்து ஒரு ப்ரொடக்ஷன் சைட் போய் இவ்வளோ பேர் வந்து அறிமுகப்படுத்துறதுக்கான அந்த கெரியர் ஸ்டார்ட் எப்படி ஆரம்பிச்சது?
நான் ஆக்சுவலாக வந்து பூமாலைன்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ மேக்சின் தான் இருந்தது.
ஆ
அப்போல்லாம் சேட்டலைட் கிடையாது, உங்களுக்கு சேட்டலைட்டு இது கிடையாது, டிவியில் வெறும் வந்து தூர்தர்ஷன் மட்டும்தான் இருந்தது.
ஓகே. ம்
அந்த நேரத்தில் சன் டிவி ஆரம்பிக்கும் போது நான் தான் அவங்களுடைய முதல் கேமராமேனாக இருந்து, ஸோ அதில் இருக்கும்போதே நாங்களே நிறைய ப்ரோக்ராம்ஸ் நாங்களே அங்கேயே வந்து எங்களோட ஐடியாஸில் நிறைய வந்துட்டு இருந்தது.
ம் ம் ம்
ஸோ பார்த்திங்கன்னா அதில் வந்து ரவி பர்னாட்டு, ரெகோ, எம்ஜே ரெகோன்ட்டு அவங்க எல்லாருமே நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது அந்த நேரத்துலேயே.
ம்
ஸோ அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். ப்ரோக்ராம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஒரு பீரியட் டைமில் வந்து கேமரா எல்லாம் மறந்துட்டு பேசாமல் கொஞ்சம் டைரக்ஷனில் இறங்கலாமே அப்படின்னு கொஞ்சம் ட்ரை பண்ணோம்.
எப்படி அது ஆரம்பிக்கப்பட்டது? ஐ மீன் அந்த தாட், கேமராமேன் டு டைரக்டர்.
அந்த தாட்டு வந்து கேமராமேன் தாட்லேருந்து மறந்து வந்து இப்போ இந்த நாளை இயக்குனர், மானாட மயிலாட, கானா குயில் பாட்டு, இது மாதிரி கலைஞர் டிவியில் வந்து நிறைய ப்ரோக்ராம் வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணோம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய தாட்டில் தான் வந்து இருந்தது.
ம்
அதுவும் மெயினாக வந்து நாளை இயக்குனரும் கானா குயில் பாட்டும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்களே தான் வந்து ஒரு பையன் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து வந்து என்கிட்ட காட்டும்போது அந்த ஷார்ட் ஃபிலிம் ரொம்ப சுமாராக இருந்தது. ஏன் இது கொஞ்சம் நல்லாவே பண்ணலாமே அப்படின்ற எண்ணத்தில் அதை சரி பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணும்போது தான் அந்த தாட்டை உருவாச்சு, நாளை இயக்குனர்ன்ற தாட்டு.
ம்
அவன் பேர் விஜயன்ட்டு. இப்போ அவன் கொஞ்சம் பெரிய ஆளாக கேமராமேனாக தான் இருக்கார் அவர். அந்த அந்த ஷார்ட் ஃபிலிம்லேருந்து நாங்கள் வந்து ஏன் இது இது வந்து ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணோம்.
ஆக்சுவலி அப்போ சேட்டலைட் சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஷார்ட் ஃபில்மை வந்துட்டு ஒரு காம்படிஷன் லெவல்ல கொண்டு வந்து அதுக்கு ஒரு லீடிங்கா இருக்கக்கூடிய டைரக்டர்ஸை ஜட்ஜ் பண்ண வச்சு ஒரு நியூ கான்செப்ட் ஆஃப் ஷோ அப்படின்றது அறிமுகப்படுத்தினது.
ஆமாம், நான் முதல்ல நாங்கள் பண்ணும்போது வந்து அமரன் சார் தான் இருந்தார்.
எஸ். ம்
அமரன் சார், அங்கே போயிட்டு நாங்கள் கேட்கும்போது நாளைய இயக்குனர் வந்து இது ஒர்க் அவுட் ஆகுமா இருந்தது கொஞ்சம் சந்தேகம்தான், நீங்கள் பண்ண முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி, நாங்களே கொஞ்சம் செலவு பண்ணி பெரிய செட்டெல்லாம் போட்டு அப்போ கார்த்திக் சுப்புராஜ் அதுலேருந்து வந்தவர் தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதனும் பிரதாப் போத்தன்னு கே எஸ் ரவிக்குமார் சார் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுடைய ஃபர்ஸ்ட் ஷாட் ஷூட்டிங்கில் இருக்கும்போதே வந்து அன்றைக்கி வந்து டேரக்டர் யூனியனில் வந்து எலெக்ஷன் இருந்தது.
ஆமா. ம் ம்
ஸோ அதனால் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது டேரக்டர் கே எஸ் ரவிக்குமாரை பார்க்கறதுக்கு வேறு வந்துட்டாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து எங்களால் அப்போ ஷார்ட் வேறு போயிட்டு இருந்தது. அவங்க பின்னாடி உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்தாங்க. பார்த்துட்டு இது நல்லா இருக்குது இந்த ப்ரோக்ராம்ன்ட்டு ஃபஸ்ட்டு எபிசோடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது லீடிங் டைரக்டர்ஸ் வந்து இதை வாழ்த்தியிருப்பாங்க ஃபஸ்ட்டு எபிசோடில்.
ம்
அதே எங்களுக்கு பெரிய லக்காக இருந்தது. அவங்க எல்லாருமே இதை பார்த்துட்டு இது மாதிரி ஒரு ப்ரோக்ராம், இதை மாதிரி ஷார்ட் ஃபிலிம் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்தது. அதுக்கப்புறமா அதுலேருந்து நாங்கள் ஒரு ஆறு சீசன் பண்ணோம். ஆறு சீசன்லேயும் வந்து அதுக்குள்ளேயே நிறைய பேர் படம் பண்ண ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்கன்னா அதில் கார்த்திக் சுப்புராஜ் வந்து முதல் சீசன் ஒன்ல,
எஸ், அது சீசன் ஒன்லயே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இப்போ வந்துட்டு ஒரு டாப் லெவல்ல இருக்கக்கூடியவங்க தான். சீசன் ஒன்ல தான் கார்த்திக் சுப்புராஜ், பாலாஜி மோகன், அஜய் ஞானமுத்து, நலன் குமாரசாமி, எஸ்பி மோகன், லிஸ்ட் வந்து அவ்வளோ பெருசா போகுது.
ஆமாம், கார்த்திக் சுப்புராஜ், பாலாஜி மகன், நலன் குமார் சுமன், எஸ் மோகன்.
ஃபர்ஸ்ட் சீசன்லயே அவ்வளோ ஒரு எஸ்டாப்ளிஷ்டான டைரக்டர்ஸா இப்ப இருக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் சீசன்லேயே எல்லாருமே வந்து அப்போ எங்களுக்கு கூட வந்து கே பாலச்சந்தர் சார் வேறு கூட இருந்தார்.
ம் ஓகே
எங்களுக்கு சீசன் ஃபைவ் மட்டும் பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்தர் சார் ஃபுல் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் கூட தான் இருந்தார்.
ஓகே
எல்லாமே அவருடைய அவர் வந்து அந்த லாஸ்ட்டு ஃபினாலேக்கு வர வேண்டியது. அப்போ தான் அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி இதுவானார். ஸோ அப்போ வந்து இல்லை நான் கண்டிப்பாக வருவேன் ஜீவின்னு சொல்லிட்டு தான் போனார்.
ம் ம்
ஸோ அவருடைய ஆசீர்வாதத்தை தான் நாங்கள் அப்படியே ஆரம்பித்து அப்படி போயிட்டே இருந்தோம். நான் அது கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. இப்போது ரீசெண்டாக கூட வந்து நாங்கள் வந்து வேறு எதுனா லே லாங்குவேஜ்லேயும் பண்ணோம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஒரு ஓடிடி உடைய இது மூலிமா நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது சில லீகல் பிரச்சனைகள் அதெல்லாம் இருந்தனால கொஞ்சம் அது ட்ராப் ஆயிடுச்சு. அது திருப்பி இப்போ வந்து நாங்கள் அந்த ப்ரோக்ராமை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான பிளான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸ்டார்ட் பண்றதுக்கான பிளான் இருக்குது.
அது வந்து இப்போ சீக்கிரத்தில் தமிழ் ஓடிடிலையும் வரும், தெலுங்குலேயும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓகே
ஸோ அதுக்கான மீட்டிங் எல்லாம் முடிஞ்சது,
ஓகே இது வந்து வெறும் ஃபர்ஸ்ட் சீசனுக்கான டிரெக்டர்ஸ் மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் சீசன்லயே வந்து ஆக்டர்ஸ் விஜய் சேதுபதி, அப்புறம் மணிகண்டன், பாபி சிம்ஹா, அசோக் செல்வன், காளி வெங்கட், கருணாகரன், லிஸ்ட் சொல்ல சொல்ல வந்து போயிட்டே இருக்குது.
பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம், காளி வெங்கட், ம் காமெடி கர்நாடகா நிறைய பேர் அதில் வந்து உங்களுக்கு.
ஸோ டிரெக்டர்ஸ் எவ்வளோ பேர் நீங்க அறிமுக இப்ப தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி இருக்கிறாங்களோ அதே அளவுக்கு நடிகர்களும் வந்து நாளை இயக்குனர்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
ஆமாம், நிறைய நடிகர்கள் மட்டும் இல்லை, கேமராமேன்ஸ் வந்திருக்காங்க, நிறைய டெக்னீஷியன்லாம் இதில் வளர்ந்தாங்க.
ஓகே.
ஏன்னா இப்போது ஒரு பையன் வந்து தன்னுடைய ஹோல் டீமை உருவாக்கி தான் இதுக்குள்ளே வருவான்.
ம்
அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இருந்தால் தான் இந்த இந்த இதில் வந்து ஃபைனல் மட்டும் வர முடியும். இந்த ஃபைனல் வந்து பத்து பேர் வருவானுங்க. பத்து பேர்லேருந்து அஞ்சு பேர் வருவானுங்க. அதுக்கப்புறம் மூணு பேர் ஆக்குவோம். மூணு பேரில் ப்ரைஸ் கொடுப்போம். ஸோ இந்த பத்து பேருமே பார்த்தீங்கன்னா நாங்கள் செலக்ட் பண்ண ஒரு ஒரு சீசன்லேயும் பத்து பேருமே வந்து செம்ம பிரில்லியன்ட் ஆனவனுங்க.
அது என்ன கேட்டகரியில அது செலெக்ஷன் வந்து எப்படி நடந்தது? ஒரு டீமா நீங்க வந்து செலக்ட் பண்ணீங்களா, இல்ல எப்படி அந்த ப்ராசஸ் பண்ணீங்க?
இல்லை, இது ஒரு பெரிய பெரிய ப்ராசஸ். இது நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் கூட எடுத்து அனுப்புவாங்க.
ம்
செல்ஃபோனில் கூட வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அனுப்புகிற அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்துடும். ஸோ இதை பார்க்கறதுன்றதே ஒரு பெரிய இதுவாக இருக்கும். இந்த விஷுவல் கம்யூனிகேஷன் பசங்களை வச்சு நாங்கள் வந்து ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸை வெளியில் எடுக்க ட்ரை பண்ணுவோம்.
ஓகே.
அதுலேருந்து எல்லா குவாலிட்டி கண்டிப்பாக வந்து கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கணும்னுவோம், ஆடியோ, அதுக்கப்புறமா subject, day way of taking, script, அவனுடைய எப்படி எப்படி கொண்டு போகிறான் அப்படின்றது எல்லாத்தையுமே ஒரு ஒரு டீமும் பார்த்துட்டு ஃபைனலாக ஒரு அறுபது செலக்ட் பண்ணி எங்கள் கிட்ட வரும்.
ம் ம்
அந்த அறுபதுலேருந்து தான் நாங்கள் ஒரு முப்பத்தாறு பேரை செலக்ட் பண்ணுவோம்.
ம்
இது ஒரு பெரிய ஃபில்டர் ஆகும் அவங்க எல்லாருமே.
அந்த முப்பத்தி ஆறு பேர்ல இருந்து பத்து
முப்பத்தாறு பேர் இல்லை, முப்பத்தாறு பேரும் வந்து கண்டிப்பாக வந்து பெரிய ஆட்கள் தான். இதில் பார்ட்டிசிபேட் உள்ள பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எல்லாமே சினிமாவுக்கு ட்ரை பண்ணுற பெரிய ஆட்கள் தான். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தாறு பேரில் ஃபஸ்ட்லேயே எலிமினேட் ஆனவங்க இப்போ பெரிய படம் பண்ணியிருக்கான்.
ம்
இதில் ஜெயிச்சவன் வந்து எல்லாருமே படம் பண்ணல. ஜெயிச்சதில் வந்து சில பேர் தான் படம் பண்ணா. இப்போ கார்த்திக் சுப்புராஜ் பார்த்தீங்கன்னா அவர்லாம் வந்து ஃபஸ்ட்டு வரல, அவர் செகண்ட் தான் வந்தார். தமிழ்ன்றவன் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்தான், அவன் படம் பண்ணல.
ஃபர்ஸ்ட்
பட் இவர் நிறைய படம் பண்ணிட்டார். அது மாதிரி நித்திலன்னு
இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய டிராகன் படத்தினுடைய டைரக்டர் அஸ்வந்த் மாரிமுத்து அவரும் நாளை இயக்குனர்ல இருந்தவர்.
டிராகன் படம், அஸ்வின் மாரிமுத்து அப்போவே ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு பையன் அவன். கார்த்திக் சுப்புராஜ் மாதிரியே அவனுக்கு வந்து ரொம்ப அவன்கிட்ட பேசும்போது தெரியும் ரொம்ப பணிவு எல்லாமே இருக்கும். ஸ்கிரிப்டில் வந்து அவன் பெரிய ஆள். அவன் காமெடி ஸ்கிரிப்டை அடிச்சிக்கவே முடியாது அவன்கிட்ட. அவன்கிட்ட காமெடி வந்து இன்பார்ன்லேயே வந்த மாதிரி எல்லாமே பண்ணுவான். ஸோ அவனுடைய ஸ்கிரிப்ட்லால தான் இந்த படம் வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு ஓடிட்டு இருக்கு.
அதே போல வந்து சீசன் டூல வந்து எஸ் யு அருண்குமார், அதுக்கப்புறமா ராம்குமார், ரவிக்குமார், ராஜ்குமார், எஸ்
ஆமாம், அருண்குமார், பண்ணையாரம் பத்மினி என்ற ஒரு ஷார்ட் ஃபிலிமை வந்து ஷார்ட் ஃபிலிமாக அப்படியே வந்து விஜய் சேதுபதி வச்சு எடுத்தாங்க. அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இப்போது மகாராஜா குரு வந்து பார்த்திங்கன்னா நித்திலன் போன வருஷம் வந்து அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
நிதிலன்,
ஸோ இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர்கள் சொல்ல முடியல. ஸோ எல்லாருமே வந்து நம்பர் ஒன் கிட்டத்தட்ட இதில்.
இது கல்யாண் ஜாக்பாட் படம், எயிட்டிஸ் பில்டப் இதெல்லாம் எடுத்து
ஆ கல்யாண் ஜாக்பாட் படம், ஆமாம், கதை கதை சொல்லவா அப்படின்னு நிறைய படம். அவன் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுற லெவலில் இருப்பான் அவன். அவனும் வந்து ரொம்ப வரும்போது ஸ்டார்டிங்கில் ராவாக தான் இருந்தாங்க.
வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஃபிலிம் எங்களுதுல என்னென்னா ஏழு ஜானர் கொடுக்குறோம் நாங்கள்.
ம்.
ஒரு ஜானரில் தான் இப்போ நீங்கள் சிலரை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜானல், அதாவது ஒரு ஜானர்னா ஒரு கிராமத்து ஜானரில் மட்டும்தான் படம் பண்ணுவாங்க.
ம்.
சிலர் பார்த்தீங்கன்னா ரக்குடான ஒரு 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 டேரக்டருக்கும் ஒரு ஒரு இது இருக்கும். ஆனால் எங்கள் டேரக்டர் அப்படி இருக்காது. விஜய் சேதுபதியை வச்சும் படம் பண்ணுவானுங்க, அதே சாதாரண ஒரு ஆளையும் வச்சு படம் பண்ணுற அளவுக்கு எங்கள் பசங்க வந்து எல்லாத்துலேயும் எல்லா ஜானர்லேயும் இருப்பானுங்க. காமெடி ஜானர்னா காமெடி ஜானரு, லவ்வு, த்ரில்லரு, எல்லா இதுலுமே பார்த்தீங்கன்னா எங்கள் இதில் தான் இருப்பானுங்க. எங்களுடைய நாளை இயக்குனர் பசங்க பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர் தான் படம் வந்திருக்கும். த்ரில்லரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு வந்திருக்கும். அதே மாதிரி லவ் ஜானர் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்திருக்க படங்கள்லாம் லவ் ஜானர் படங்கள் தான். அது மாதிரி அவனுங்க இதில் நல்ல ட்ரெயின் ஆகுறாங்க, நல்ல ட்ரைனிங்கும் கொடுக்கப்படுது, நல்ல டேரக்டர்ஸ்னால.
ஓகே. பாக்கியராஜ், நித்திலன், ரமேஷ் பழனியப்பர், அருண் ராஜா, இன்னும் எக்கச்சக்கமான லிஸ்ட் போயிட்டே இருக்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பேர் இப்போ வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கிறாங்க. அண்ட் இவங்களுடைய ஒரு க்ரோத் உங்களுக்கு பார்க்கும்போது அது உங்களுக்கு செமையா நம்ம மூலியமா இங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னும் போது அது செம ஹாப்பியா இருந்திருக்கும். பட் உங்களுடைய ப்ராசஸ், இவ்வளோ பேரை நீங்க வந்துட்டு டைரக்டர்ஸா அறிமுகப்படுத்தி இருக்கிறீங்க, நடிகர்களா அறிமுகப்படுத்தி இருக்கிறீங்க. அந்த ப்ரொடக்ஷன்ல இருந்து நீங்க சினிமாவுக்கு வந்த விதம் அது எப்படி இருந்தது?
நான் அதுக்கப்புறமா இதில் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த நாளை இயக்குனர் பசங்களில் ஒருத்தனை ரெண்டு படம் பண்ணுறதா இருந்தது நாங்கள்.
ம். ம், ம்.
ஸோ அதனால அதுலேருந்து ஒரு படத்தை வந்து நாங்கள் விழான்னு ஒரு படத்தை வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணோம்.
ம்.
அதுவும் நல்லா தான் போச்சு. தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் தான் வாங்கினாங்க. அந்த படத்தை வந்து பாலா மகேந்திரன் நடிச்சிருப்பார்.
பாலா டைரக்ட் பண்ணியிருந்தார், மகேந்திரன் நடிச்சிருப்பார்.
அது அது ஃபுல் அண்ட் ஃபுல்லு டெத்து இது வச்சு பண்ணதுனால கொஞ்சம் கொஞ்சம் ரிச், கொஞ்சம் நெகட்டிவ், கொஞ்சம் தப்பாக இருந்தது.
ம், ம். நெகட்டிவ்.
பட் ஆனாலும் படம் வந்து பேசப்படுற அளவுக்கு தான் இருந்தது. இப்பயும் நாங்கள் ஒரு படம் இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். பாஸ்கரன் டேரக்டர் வச்சு, அவர் தான் ஹலோ நான் போய் பேசுகிறேன்ற படம் பண்ணார்.
ம்.
அவரை வச்சு தான் இப்போ ஒரு படம் வந்து இப்போ போயிட்டுருக்கு, ப்ராசஸ் போயிட்டுருக்கு, முடிஞ்சது எல்லாம்.
அவரும் நாளைய இயக்குனர்ல.
அவர் நாளை இயக்குனர் தான்.
ம்.
ஹலோ நான் போய் பேசுகிறேன்றதும் நாளை இயக்குனர் தான். அவர் வந்து சுந்தர்சிக்காக படம் பண்ணார்.
ம்.
ஸோ இப்போ எனக்காக ஒரு படம் வந்து இப்போ சைன் பண்ணி இப்போ போயிட்டுருக்கு. அதுவும் வந்து ஆர்ஆர் ஜானல் தான். ஸோ அந்த மாதிரி பசங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு சீசன்லேயே ஒரு பதினஞ்சு டேரக்டர்னா வந்து இருப்பானுங்க. ஆறு சீசன்னா நீங்கள் எடுத்து பாருங்க, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு டேரக்டர் மேலே இன்னைக்கு ரெடியாக தான் இருக்காங்க. எல்லாருக்குமே எல்லாருக்குமே வாய்ப்புகள் சில நேரத்தில் கிடைக்கும் போது அவனுங்க அச்சீவ் பண்ணுறானுங்க. நிறைய படங்கள் பார்த்துக்கலாம். இப்போ கூட நடுவில் வந்து ரப்பர் பந்து நிறைய படங்கள் வந்தது.
நிறைய படங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போலாம்.
ம்.
நீங்க ஒரு டைரக்டரா தமிழ் சினிமாவுல ப்ரொடக்ஷன் பார்த்துட்டு இருந்தீங்க, ப்ரொடியூஸ் பண்ணீங்க, பட் ஒரு டைரக்டரா தமிழ் சினிமாவில்
ஆமாம், நம்மளுக்கு டைரக்டராக அந்த அளவுக்குலாம் ஆசைகள்லாம் இல்லை.
ஏன்?
நிறைய ப நிறைய இயக்குநர்களை உருவாக்குறதுக்கான பாலச்சந்தர் சார் சொல்லி சொல்லுவார், இது மாதிரி வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது. ஏன் இந்த சேனலுடைய ஹெட் இருக்கார், இந்த சேனலுடைய ஹெட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வருஷமாக பழக்கம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக பழக்கம்.
ம்
அவரு வந்து என்ன சொல்லுவார், இது மாதிரி வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காது ஜேவி, உனக்கு கிடைச்சிருக்குன்ட்டு அப்போவே எங்களை வந்து பாராட்டிகிட்டே இருப்பார் அவர்.
ம்
ஸோ அந்த பாராட்டுகள் மூலியமாக தான் வளர்ந்தது. ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறமா வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் சேனலும் வந்து கொஞ்சம் டவுல டல்லாச்சு. அதுக்கப்புறமா எலெக்ஷனில் ஜெயிச்சு இப்போ அவங்க வந்து இதில் இருக்கனால சேனலில் வந்து இன்னும் பெருசாக அந்த மூவ் பண்ணலை. மூவ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. நாங்களும் கேட்டுட்டு தான் இருக்கோம்.
ஏன்னா இப்ப பல பேருக்கு வந்து வாழ்க்கை கொடுத்த ஒரு ப்ரோக்ராம்ன்றதுனால அடுத்த சீசன் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க, நம்மளும் அதுல ஒரு பார்ட்டா இருக்கணும், நம்மளும் வந்து இதே போல சினிமாவுக்குள்ள வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான டைரக்டர் ஆகணும்ன்ற ஆறு ஆர்வத்தோடும் ஆசையோடும் பல பேர் இளைஞர்கள் காத்துட்டு இருக்கிறாங்க.
ஸோ எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. பட் என்னன்னா இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குது இதில். இப்போ மானாட மயிலாட பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கு அதிகம்.
ம்
ஸோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா பாட்டியிலேருந்து தாத்தா மட்டும் வந்து குழந்தைங்கள்லேருந்து தாத்தா மட்டும் வந்து மானாட மயிலாட ஆணும் பார்த்து நிற்பாங்க. பட் நாளை இயக்குனர் வந்து செலக்டிவ் பீப்புள் தான் பார்ப்பான். ஒரு எஜுகேட்டிவான ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோன்னா அதை பார்க்கறதுக்கு ஜனங்கள் ரொம்ப கம்மி.
பட் அதுல கான்செப்டே வந்து நிறைய பேர் ஒரு டிஃப்ரெண்ட், அதாவது ஒரே பேட்டர்ன்ல படங்கள் கொடுக்கல. ஒருத்தர் வந்து அதே விஷயத்த காமெடியா சொல்றாரு, ஒருத்தர் அதே சீரியஸா சொல்றாரு, ஒருத்தர் ஒரு ரொமான்ஸோட சொல்றாரு. ஸோ நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு வாரத்தினுடைய எபிசோட்ஸ், அந்த ஒரு எபிசோட்ல பார்த்தாலே அது ஒரு வெரைட்டியா தான் இருக்குமே. ஸோ அந்த மாதிரியான செலெக்ஷனோட தான்
ஆமாம், கண்டிப்பாக நிறைய வெரைட்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேலே வெளில வரான். எல்லாருமே வந்து இந்த நாளை இயக்குனர் மாதிரி இருக்க பிளாட்ஃபார்மோ இல்லாட்டி இது மாதிரி வேற எதுனா பிளாட்ஃபார்ம் இருந்தால் தான் அவங்க உள்ளே வர முடியுமே. ஸோ அவங்களுக்கான ஒரு நல்ல விஷயமா இருந்தது இது. இப்பயும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே வந்து டைரக்டர் ஆகணும், நடிகர் ஆகணும்ன்ட்டு விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது சப்போர்ட்டிவாக தான் இருந்தது. பப்ளிக் என்னன்னா நார்மல் பப்ளிக் வந்து பார்க்கறது கம்மின்றது தான் சொல்ல வந்தோம் நாங்கள். பட் ஆனால் விஷுவல் கம்யூனிகேஷன் பசங்களோ இல்லை கட்டி காலேஜஸ்லையோ இன்றைக்கும் வந்து சத்யபாமால இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா சத்யபாமால ஒரு பெரிய இது பண்ணிட்டு இருந்தார் விமல்ட்டு. ஸோ அதெல்லாம் போய் அட்டன் பண்ணி அங்கே அங்கே ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன்லாம் பண்ணாங்க. அது மாதிரி நிறைய ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு. பட் ப்ராப்பராக வந்து நாளை இயக்குனர் தான் பண்ண, நாளை இயக்குனர் மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நல்லா தான் பண்ணால் ஈஸியாக இருக்கிறதுன்னு
ஷோ வந்து இன்னும் இல்லைன்னு தான் சொல்றேன். அதுல சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடியவங்க உங்களோட கான்டாக்ட்ல இப்ப அவங்க
எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க படத்தில் முதல்ல எடுத்த உடனே thanks to J V media team ஜேவிஎல்னு போட்டுருவானுங்க.
ஓகே.
எல்லா படமும் கார்த்திக் சுப்பராஜா இருந்தாலும் சரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டைட்டில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டைட்டிலில் ஒரு மரியாதைக்காக போட்டுருவானுங்க. நாங்களும் வேறு எதுவுமே அவங்ககிட்ட எதிர்பார்க்குறதும் இல்லை.
ம்
அதனால் எல்லாருமே நல்லா பேசிகிட்டு இருப்பானுங்க.
எந்த படம் பண்ணாலுமே வந்து கேட்பானுங்க, எங்ககிட்ட சொல்லுவானுங்க. கார்த்திக் சுப்புராஜ் சாராக இருந்தாலும் சரி, பாலாஜி மோகனாக இருந்தாலும் சரி, நலன் குமாரசாமியாக இருந்தாலும் சரி, இப்போது ரீசெண்டாக பண்ண பசங்களும் சரி, எல்லாருமே வந்து எங்ககிட்ட சஜஷன் கேட்பானுங்க. ஆனால் இந்த படம் பண்ணுறேன்னே இப்படி போயிட்டுருக்குன்னு என்ன, நானும் வந்து டெய்லி ஒரு காண்டாக்டில் தான் இருந்துட்டு இருப்போம்.
ம்
ஏன் நீ வந்து படம் பண்ணாத உட்காந்துட்டு இருக்க, போ நாலு கம்பெனி ஏறுடா, அப்போ தான் முடியும், உன்னுடைய கதைகளுக்கு பவர் உண்டு, நீ போய் கேளுடா, முடியும் முடியும்னுவோம். ஸோ அப்படியே பசங்களும் முயற்சி பண்ணிட்டு எல்லாருக்குமே சக்ஸஸ் கிடைக்காது. சில பேர் தானே, சினிமான்றது ஒரு மாயையான உலகம். அந்த மாயையில் ஜிக்னா புலமின்றது சில பேராக தான் இருக்காங்க. ஸோ அதில் எங்கள் பசங்க கிட்டத்தட்ட இப்போ அறுபது பேர் வந்து படங்கள் பண்ணி ரெண்டாவது படங்களும் பண்ணி முடித்தவனுங்க முப்பது பேருக்கு மேலே இருக்கானுங்க. ஸோ நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான டேரக்டர்ஸ் உருவாகிட்டு தான் இருக்காங்க.
ஸோ அது பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு மன திருப்தியோட இருக்குது.
அந்த அந்த சந்தோஷமே போருமே.
அதாவது எப்படி வந்துட்டு ஒரு டிராஸ்டிக்கான ஒரு சேஞ்சை வந்து நாளைய இயக்குனர் சேட்டலைட் மூலயமா ஒரு சோஷியல், அதாவது பப்ளிக் எல்லாருமே வந்து ஈர்த்ததோ, அதே போல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கெரியர் வந்துட்டு அதுல பார்ட்டிசிபேட் பண்ண பார்ட்டிசிபேட்ஸ்க்கு எல்லாருக்கும் தந்ததோ, அதே போல இன்னொரு பக்கம் இன்னொரு ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா கானா பாட்டு. ஏன்னா அது வரைக்கும் அது வரைக்கும் கானா குயில் பாட்டு அது வரைக்கும் டிவி சேனல்ல நம்ம பார்த்தது எய்தர் வந்து கர்நாடிக் மியூசிக்கா இருக்கும், இல்லைன்னா வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ராரை வச்சு பாடக்கூடியதா இருக்கும், சினிமா பாடங்களை பாடல்களை எடுத்து அது மூலியமா ஒரு போட்டி அப்படிதான் இருந்தது.
கானா குயில் பாட்டு. ஆமாம் ஆமாம்
I think first time in satellite சேனல்ல ஒரு கானா பாட்டுக்கான ஒரு போட்டியா ஆரம்பிக்கப்பட்டது கானா குயில் பாட்டு தான் நினைக்கிறேன்.
ஆமாம், கானா குயில் பாட்டு தான். அதில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சிங்கர்ஸ் உருவாங்கினாங்க.
ம்
கானா சிங்கர்ஸ் வந்து பாலா ஆ
இப்ப இருக்கக்கூடிய பல கானா சிங்கர்ஸ் உங்களுடைய அந்த ப்ரோக்ராம்ல இருந்து வந்தவங்க.
அந்த ப்ரோக்ராம் மூலியம் தான் நிறைய வந்திருப்பாங்க. அது வந்து என்னுடைய இது எல்லாமே வந்து எங்கள் கான்செப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் அனுபவிச்சது தான்.
ம்
இப்போ சினிமாவில் இருக்கிறதுனால நான் நாளை இயக்குனர் வந்துச்சு, சினிமா கேமராமேனாக இருந்ததுனால. அதே மாதிரி கானா குயில் பாட்டெலாம் நந்தனம் ஆர்ட்ஸில் தான் நான் படித்தது.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து கானா பாடுவானுங்க, எல்லாம் பாடுவானுங்க, பாடுறதெல்லாம் உண்டு.
கானா எழுதி அப்படியே பாடுறது இருக்கும்.
எல்லாருக்குமே வந்து அந்த பீரியடில் வந்து நாங்கள் சொல்லும் போது கூட என்ன, நாங்கள் கானாலாம் வந்து சாவுக்கு பாடுறது, இதுக்கு பாடுறது, அது அதை எப்படி நீ ப்ரோக்ராமாக பண்ண முடியும்? நாங்கள் இல்லை பண்ணலாம், இது கண்டிப்பாக பெட்ரூம் மட்டும் போகும், உட்காந்து பார்க்கலாம், ஹாலில் உட்காந்து பார்க்குற அளவுக்கு தான் இருக்கும்ன்ட்டு அதுக்கான பேட்டர்னை கொண்டாந்து பண்ணோம். அது கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு நாலு சீசன் பண்ணோம்.
ம்
அதுக்கப்புறமா கொஞ்சம் மாற்றங்கள் உருவானோன்னு சேனல் பண்ணாத இருந்தது.
ஓகே. ஸோ இப்போ மறுபடியும் வந்து இந்த கானா குயில் பாட்டு மறுபடியும் ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகள் ஏதாவது பாசிபிள் இருக்குதுங்களா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக தெரியல.
அதெல்லாம் இல்லை.
ஒன்றும் ஒன்றும் கலைஞர் டிவியில் எதுவும் பெரிய ப்ரோக்ராம்ஸ் எதுவும் வரல.
ம்
வந்து அவங்க ஃபினான்ஸ் பண்ணி பண்ணாங்கன்னா உண்டு.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு நாளை இயக்குனர்கள் இப்போ நான் வந்து கலைஞர் டிவிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்.
அப்போ நாளை இயக்குனர் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிற நீங்க.
பட் அது கிடைக்காத பட்சத்தில் நான் வந்து இப்போ ஓடிடி தான் நான் போகிறேன். நான் ஓடிடி பிளாட்ஃபார்மில் தான்.
ஓகே, இப்போ ஓடிடி நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், அதுல எல்லாமே வர்றது.
ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்ருக்கு.
பட் ஆனா உங்களுக்கு அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கிறதா கேள்விப்பட்டோம். டைட்டில்,
டைட்டில் மட்டும்தான் சிக்கல்.
அந்த டைட்டில் தானே கேட்சியானது.
ஏன்னா இந்த ப்ரோக்ராம் நாளை இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமை வந்து நிறைய சேனல்ஸ் பண்ணி பார்த்தாங்க, ட்ரை பண்ணாங்க.
ம்
விஜய் டிவி ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ரெண்டு மூணு டிவி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. பட் அவங்களால வந்து கரெக்டாக அது பண்ண முடியல. இப்போ நாங்கள் ஓடிடியில் வந்து நாளைய இயக்குனர் இன்றைய இயக்குனர் மாற்றிக்க போகிறோம், அவ்வளோதானே, பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லையே. சிங்கர்ஸ் வந்து எவ்வளோ சிங்கர் பா பாட்டு சேனல் பா எல்லா டான்சஸ் டான்சஸ் ப்ரோக்ராமு சிங்கர் ப்ரோக்ராம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் தான் இருக்குது. அதே மாதிரி நாளைய இயக்குனர் வந்து ஓடிடியில் வரனால பெரிய ஐபி ப்ராப்ளம் வரதுக்கு சான்சஸ் இல்லை. அதுக்கு தேவையான அஞ்சு அஞ்சு மாற்றங்கள் தேவை கோர்ட்டு மூலிமா. அது அதை நாங்கள் மாற்றி தான் பண்ண போகிறோம். அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது அது.
ஓகே.
ஸோ அந்த ஒரு இதில் நாங்கள் வந்து திருப்பி இறங்கியிருக்கோம். இப்போ வேறு லாங்குவேஜ்லேயும் எங்களுக்கு மெயினாக தேவைப்படுது. ஏன்னா தமிழில் நிறைய பேர் உருவானாங்க. அதே மாதிரி தெலுங்குல பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் படம் பார்க்குறவங்க உண்டு. அங்கே தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் தேட்டரில் போய் படம் பார்ப்பாங்க. தேட்டரில் அவங்களுக்கு வந்து வருமானங்கள் அதிகமாக உள்ள இடம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல தான் நிறைய இருக்கும்.
சினிமா.
ஸோ அவங்க அந்த லாங்குவேஜில் கூட நாங்கள் பண்ணுறது ஐடியாவில் இப்போ ரெண்டு லாங்குவேஜ் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் சீக்கிரத்தில் வரும்.
ஓகே, ஸோ வந்து ஒரு பக்கம் நாளை இயக்குனரும் மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ண போறீங்க வேற ஒரு பெயரோட அண்ட் இன்னும் ஒரு புதிய மாற்றங்களோட. இது வந்து இன்னும் அடுத்து டிகேட்க்கு வரக்கூடிய சூப்பர் சூப்பர் டேலண்டடான டைரக்டர்ஸ் இந்த ஷோ மூலயமா வர போறாங்கன்றது ஒரு பெரிய ஒரு எக்ஸைட்டடான ஒரு விஷயம். அதே போல குயில் பாட்டும் கானா குயில் பாட்டும் ஆரம்பிச்சாலும் பல டேலண்டடான கானா பாட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக அது ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக நாங்கள் வந்து இப்போ கேட்டுட்ருக்கோம் சேனலில். அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா அவங்க மூலியமாக நடந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி தான் கேட்டுட்டு இருந்தோம்.
ஓகே, அதே போல டான்ஸ் ஷோ இப்போ கொஞ்சம் அப்படி இதுவா இருக்குது டான்ஸ் ஷோ.
அதே மாதிரி ஆமாம், நின்று இருக்கு. கலா மாஸ்டர் வந்து வேறு இடத்துல இது ஆனதுனால அது கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருக்கு. அதுவும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். கிடச்சதுன்னா கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஏன்னா டான்ஸ் ஷோ மூலியமா தான் I think Aishwarya ராஜேஷ்லாம் கூட சினிமாவுக்கு வந்திருந்தாங்க.
ஐஸ்வர்யா ராஜேஷ் எல்லாமே சினிமாவுக்கு வந்தாங்க, அவங்க நடிகையாக இருக்காங்க.
ஒரு இப்போ வந்து ஒரு முன்னணி நடிகையா இருக்கிறாங்கன்னா அதுவும் மானாட மயிலாட மூலியமா தான். ஸோ எத்த எக்கச்சக்கமான பேரை வந்து உங்க
ஆமாம், அது வந்து கலா மாஸ்டரும் இணைஞ்சு தான், இப்போ நானும் கலா மாஸ்டர் இணைஞ்சு தான் பண்ணோம்.
ஓகே
கலா மாஸ்டருக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷமாக ஒரு டெக்னீஷியன் கூட மாறல எங்களில்.
ம்
அதாவது பெருக்கிறவங்க கூட வந்து அந்த பதினோரு வருஷம் எங்களுக்கு பெருக்கிறது, ஃப்ளோரை பெருக்கிறவங்க கூட மாற்றலை நாங்கள். அந்த மாதிரி அதே டீமை வச்சு நாங்கள் பண்ணிட்டு இருந்த ஒரே ப்ரோக்ராம் எல்லா டீமும் அப்படியே தான் இருக்குது.
அப்படியே அந்த டீம் அப்படியே வச்சிருந்தீங்க. இப்போ அதே டீம் இருக்கிறாங்களா?
வாய்ப்புகள் கிடைக்கும் போது கண்டிப்பாக பண்ணுவோம் நாங்கள், நிச்சயமாக பண்ணுவோம்.
இப்போ ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் என்ன இருக்குது அடுத்து? நீங்க என்ன மூவ் பண்றதா இருக்கிறீங்க?
இப்போ ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் வந்து நாளை இயக்குனர் இப்போ வர்றது வந்து பார்த்துட்டு இருக்கோம். அது இல்லாத இந்த படம் வந்து இப்போ பாஸ்கர் ஹலோ நான் போய் பேசுகிறேன் பண்ணுற அவருடைய படம் அதே மாதிரி தான் அந்த கதைகளும்.
அவருடைய படம் இப்போ போயிட்டு இருக்கு.
அது ஒரு ஹாரர் மூவி தான் அது.
Okay
இது கண்டிப்பாக எல்லாருக்கும் என்டர்டைன்மெண்ட் மூவி இது.
ஓகே
எங்களில் ஹாரராக இருந்தாலும் வந்து பாஸ்கர் வந்து எல்லாரையும் சிரிக்க வைப்பாங்க.
yes
hello நான் போய் பேசுகிறேன் பார்த்தீங்கன்னா வெறும் சிரிக்கிறது தான்.
yes
பேயை பார்த்து பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இருக்காது.
okay so மொத்தத்துல ஜேவி மீடியா is back அப்படின்ற மாதிரி இப்போ மறுபடியும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பேங் ஆன் பண்ண போறீங்க.
ஒரே சிரிக்கிற படமா கண்டிப்பாக நிச்சயமாக இனி
வாழ்த்துக்கள். ஸோ மறுபடியும் ஒரு பெரிய டேலண்டட் ஆஃப் பஞ்ச் ஆஃப் டேலண்ட்டை வந்து இந்த TamilCinema வரவேற்கிறதுக்காக காத்துட்டு இருக்குது.
கண்டிப்பாக நிச்சயம் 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 இது மாதிரி ஒரு சான்ஸை எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
இதனுடைய இயக்குனராக இருக்கிறவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.